இதோ இந்த அம்மா யாருன்னு தெரியுதா? இவங்க தான் பாண்டியன் ஸ்டோர் 2ல ஹீரோனியாக நடிக்கிறாங்க. அந்த கதாபாத்திரத்தின் பெயர் ராஜீவ். நல்லாவும் நடிச்சிட்டு வராங்க. இவங்க சொந்த பெயர் ஷாலினி. இவங்க சொந்த ஊர் கோயம்புத்தூர். இவங்க ஐடி படித்து முடிச்சிருக்காங்க. இவங்க அதிகமாக சினிமா பார்க்கறதுனால, இவங்க சினிமா மேலே இருந்த ஆசைனால டான்ஸு கற்றுக்குன்னு சொல்லிட்டு 21 ஸ்டூடியோவுக்கு டான்ஸ் கற்றுக்க போகிறாங்க. அங்கே டான்ஸ் மாஸ்டராக பிரபு இருக்காரு. அவர் நல்லாக டான்ஸ் ஆடுறாரு, பார்க்க அருமையாகவும் இருக்கிறாரு. அவரை பார்த்தோன்னே இந்த பொண்ணுக்கு லவ் ஆகுது. அந்த டான்ஸ் மாஸ்டர் பிரபு கிட்ட போயிட்டு நான் உங்களை காதலிக்கிறேன்னு சொல்கிறாங்க. டான்ஸ் மாஸ்டர் அவருடைய அம்மா அப்பா கிட்ட போய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வீட்லேயும் கலந்து இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள்கிறாங்க. இவங்க திருமணத்துக்காக ஆல்பம் ஷூட்டிங் நடத்துனாங்க. இவங்க ரெண்டு பேரும் டான்ஸருங்கனால நம்ம வெறுமனையாக நின்று போஸ்ட் கொடுக்காம, வெறுமனையாக பாட்டு பாடாமல் டான்ஸ் ஆடி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அசுரன் படத்துலேருந்து ஒரு பாட்டை எடுத்து அவங்க டான்ஸ் ஆடினாங்க. அந்த பாட்டு நல்லபடி ஓடி ஹிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட கல்யாணம் ஆகி ஒரு வருடம் ஆன பிறகு இன்னொரு வீடியோ பண்ணாங்க. அதுவும் நல்லா போச்சு. ஷாலினியோட ஹஸ்பண்டு ஷாலினியோட டேலண்ட்டு அழகை பார்த்துட்டு ஷாலினியை பெரிய அளவு கொண்டு போகணும்னு நினச்சி அந்த பொண்ணை ரீல்ஸ் பண்ண சொன்னார். ரீல்ஸ் பண்ணி டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல அந்த ரீல்ஸ் எல்லாம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அடுத்து விஜய் டிவியில் ஒரு ஷோ பண்ணாங்க, யார் அடுத்து உங்க கதாநாயகி இல்லை, அதில் கலந்து கொள்ள அவங்க கணவர் அவங்கள அழைச்சிட்டு வந்தாங்க சென்னைக்கு. அதில் கலந்துக்கிட்டு அதில் நல்லா பண்ணாங்க. பருத்தி வீரன் பிரியாமணி மாதிரி நடிச்சு காட்டி அதில் நல்லா ஃபேமஸ் ஆனாங்க. அதில் நல்லா ரீச்சும் ஆனாங்க. அதுக்கு ஜெயிச்ச பிறகு பாண்டியன் ஸ்டோர் 2 எடுக்கும்போது அதில் ஹீரோனியாக நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவங்க நடித்தாங்க. அந்த கதாபாத்திரத்தை உண்மையிலே நல்லா பண்ணுறாங்க. நல்லா நேச்சுரலாகவும் நடிக்கிறாங்க. பார்க்க நல்லா அழகாகவும் இருக்கிறதுனால TAMILNADU மக்கள் அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க. வெற்றிக்கு காரணம் என்னன்னா அவங்களோட ஹஸ்பண்டும் அவங்களோட அத்தையும் தான். ஆனால் ஷாலினி ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு உறுதுணையாக இருந்தது அவங்களோட அத்தையும் அவங்களோட புருஷன் தான். இதே போல் எல்லா பெண்களுக்கும் நல்ல அத்தையும் நல்ல புருஷனும் கிடைச்சா வாழ்க்கையில முன்னேற அவங்களுக்கு உதவியாக இருக்கும்.